சிமியோன் ஆவியின் ஏவுதலினால் தேவாலயத்திலே வந்திருந்தான் என்று சாட்சி பகருகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கடமையில் கண்ணியம் தேவை. தூய பவுல் பள்ளி, இது சென்னையில் உள்ளது. இதன் தலைமை ஆசிரியராக 18 ஆண்டுகள் பொறுப்பேற்று நடத்தி பின் பேராயராக தென்னிந்திய திருச்சபையை நடத்தியவரே டேவிட் செல்லப்பா. தலைமை ஆசிரியராக பணியாற்றிய காலம் ஒருமுறை பள்ளி தமிழ் இலக்கிய மன்ற சிறப்பு நிகழ்ச்சி ஒழுங்கு செய்யப்பட்டது. கல்வித்துறை அமைச்சர் சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டிருந்தார். விழா தொடங்க வேண்டிய நேரத்தில் அமைச்சர் வருகை தரவில்லை. எனவே பொறுமையுடன் காத்திருந்த மாணவர்கள் வீட்டிற்கு அனுப்பப்பட்டனர். காலம் கடந்து வந்த அமைச்சருக்கு செய்தி அறிவிக்கப்பட்டது. அமைச்சர் திரும்பி சென்று விட்டார். உடனடியாக அரசு உதவித்தொகை நிறுத்தப்பட்ட செய்தி ஆணையாக அப்பள்ளிக்கு வந்தது. டேவிட் செல்லப்பா இதனை கண்டு மனம் தளரவில்லை. உடனே விளக்கம் ஒன்றை அனுப்பி வைத்தார். காலம் தவறாமையை போதிக்கின்ற நாங்கள் பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டிய அவசியத்தை உணர்த்தினார். அமைச்சர் தன் தவறை உணர்ந்தவராக நிறுத்தப்பட்ட உதவித்தொகையை வழங்கியதோடு அடுத்த ஆண்டு நடைபெற்ற இலக்கிய மன்ற நிகழ்ச்சியில் சரியான குறித்த நேரத்தில் கலந்து கொண்டார். பேராயர் செல்லப்பா அவர்கள் பேணி காத்தவை ஒழுக்கம், காலம் தவறாமை என்னும் இரு பண்புகளாகும். திருச்சபைகளில் இவைகளை திறம்பட வலியுறுத்தினார். பணிகளில் நேர்மையுடன் கடமையாற்றுபவர்களின் நண்பராக அவர்களை வீட்டிற்கு அழைத்து சென்று உபசரித்தார், விருந்து செய்தார். சென்னை பேராயத்தின் சிறந்த பேராயராக விளங்கிய இவர் சிறந்த செயல் வீரர். அவருடைய எழுத்தாற்றலும் பேச்சாற்றலும் சிறப்பு பெற்றவையாகும். அன்பரே, கடமையும் காலம் தவறாமையும் நம்மிடத்தில் உள்ளதா என்று பரிசீலிப்போமா? பிரசங்க பீடமானது நமது தாளந்துகளை வெளிக்காட்டும் கொலு மண்டபமாகலாம். ஆனால் ஜெப அறையோ அதற்கு மரண தண்டனை விதிக்கும் என்று ரேவன் ஹில் என்ற போதகர் கூறுகிறார். ஆண்டவரே, என் கடமையில் கண்ணியத்துடன் நடக்க என்னை உன் பாதையில் நடத்தியருளும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.